வார்த்தை தேவையில்லை வாழும் காலம் வரை பாவை பார்வை மொழி பேசுமே. நேற்று தேவையில்லை நாளை தேவையில்லை இன்று இந்த நொடி போதுமே. வேரின்றி விதையின்றி விண் தூங்கும் மழையின்றி இது என்ன இவன் தோட்டம் பூ பூக்குதே. வாளின்றி போரின்றி வலிக்கின்ற யுத்தமின்றி இது என்ன இவனுக்குள் என்னை வெல்லுதே. இதயம் முழுதும்.
ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? என்னோடய சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்க. என்னோடய சேனலை ரெகுலராக பார்க்குற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னோடய கனிவார்ந்த நன்றிகள். இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பர் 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 யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனோடு வந்திருக்கேங்க.
வீடியோ.
அரௌண்ட் ஒரு டுவெண்ட்டி டூ மினிட்ஸ் இருக்குங்க. அந்த டுவெண்ட்டி டூ மினிட்ஸுமே நான் ஒரு ஃபுல்லாக சூப்பரான ஒரு கண்டென்ட்டாக தான் கொண்டு வந்திருக்கேன். இன்றைக்கி இன்றைக்கி வந்து நாங்கள் Costco ஷாப்பிங்க்கு தாங்க கிளம்பி போயிட்டுருக்கோம். ஒரு ரெண்டு நாள் சேர்ந்த ஒரு விளாக் மாதிரி ஷேர் பண்ணியிருக்கேங்க. டைட்டில் பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், கிளிக் பண்ணி தான் உள்ளே வந்திருப்பீங்க. Costco shopping வந்துட்டு எவ்ரி டைம் போகும்போது செம்ம எக்ஸைட்டடாக இருக்கும். அதுவும் இப்போ சம்மர்லாம் வந்துருச்சு, எல்லாமே நிறையா நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. காஸ்கோக்குள்ளே என்ட்ராகும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு கார் சேலில் இருந்ததுங்க. ரணதீரனும் மிதிலனும் பார்த்துட்டே இருந்தாங்க. அம்மா அந்த கார் வாங்கலாமா, அந்த கார் வாங்கலாமான்னு. பசங்க சின்ன பசங்க இல்லைங்க, அவங்களுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் தான். நம்மளும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எதை பார்த்தாலும் வாங்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கும்ல, அந்த மாதிரி அவங்க ஏஜு. ஸோ அதனால் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ப்ரைஸ் என்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். வீடியோ அகைன் பேக் போயிட்டு ஜூம் பண்ணி பார்த்தீங்கனாலே டீட்டெயில்ஸ் இருக்குதுங்க. Costco ஷாப்பிங்கில் கிச்சனுக்கு தேவையான யூஸ்ஃபுல் திங்ஸை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். america, கனடா எந்த டைப் ஆஃப் Costco shopping நீங்கள் பண்ணினாலுமே நான் காமிக்கிற ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஆன்லைனில் ஷாப் பண்ணிக்கலாங்க. அதோட கோடும் காமிச்சிருக்கேன், ப்ரைஸும் காமிச்சிருக்கேன். நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்துட்டு வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ ஸ்கூல் ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால அதுக்கு ஒரு டூ மந்த்ஸ்க்கு முன்னாடியே சேல்ஸ் போட்டாங்கங்க. நான் இதை ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன் இந்த தெர்மோ ஃப்ளாஸ்க்கு. ஒரு பெரிய கண்டெய்னருங்க. இதோட ப்ரைஸ் வந்து நம்ம டார்கெட் வால்மார்ட்லலாம் ஒரே ஒரு பீஸு டுவெண்ட்டி டூ டாலர்ஸ் போட்டிருந்தாங்கங்க. ஆனால் இது ரெண்டுமே சேர்த்து தேர்ட்டி டூ அப்படிங்கிறப்ப ஒர்த்துங்கிறனால நான் எடுத்துக்கிட்டேன்.
ஸோ இதில் லஞ்ச் நான் பேக் பண்ணும்போது என்னோடய ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணுறேங்க. லஞ்ச் பாக்ஸ் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். ஸோ பார்த்தது எனக்கு ஸோ ஹாப்பியாக இருந்தது. சரியான டைமில் வந்திருக்கோன்னு சொல்லிட்டு நான் அந்த ஒரு பேக் எடுத்துக்கிட்டேங்க.
அதுக்கப்புறமா
அப்புறமா ஆல் பர்பஸ் பவுல் பார்த்தேங்க. இதுக்கு முன்னாடிலாம் நான் Costco shopping வரும்போது குட்டி குட்டி பவுல் தான் பார்த்துருக்கேன். ஆனால் இது நல்ல ஒரு பெரிய பவுலுங்க. ஒரு கை ஃபுல்லாக போகிற மாதிரி ஒரு குழம்பு ஊற்றலாம், பொரியல்லாம் போட்டு வைக்கலாம். அது மாதிரி micro oven safe, dish washer safe எல்லாமே ஒரு சூப்பரான பவுல். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த கோடு ஐட்டம் நம்பரை வச்சு செக் பண்ணி பாருங்கள் வெப்சைட்டில். அதுக்கப்புறமா நான் பார்த்தது கம்மியான ப்ரைஸில் போட்டிருந்தாங்கங்க. இதே ப்ரைஸு நீங்கள் இதே ப்ராடக்டை அப்படி நீங்கள் அமேசான்லேயோ இல்லை டார்கெட் வால்மார்ட்லேயோ நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க ஆன்லைனில் அப்படிங்கிறப்ப இந்த ப்ரைஸ்க்கு எடுக்கவே முடியாது. அதுவும் இந்த ப்ராடக்ட் வந்து திரும்ப அகெயின் ஸ்டாக் வராதுங்க. அவங்க ஸ்டார் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு ப்ரைஸ் பக்கத்துலேயும் ஸ்டார் போட்டிருந்தாங்கன்னா அந்த ப்ராடக்ட் அகெயின் பேக் ஸ்டாக் வர்றது ரொம்ப டிலே ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ப்ராடக்ட்லாம் அகெயின் பேக் வராது. ஸோ இது வந்து ஒரு பாட்டில் க்ளீனிங் ட்ரையிங் செட் மாதிரி. ஸோ நம்ம தண்ணிலாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதை கவுத்தி வைக்கும் போது ரொம்ப சேஃபாகவே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டூ பேக் சேர்ந்தது தான் ப்ராடக்ட்.
ப்ராடக்ட்.
நான் லாஸ்ட் டைம் Costco shopping வரும்போதே நான் எடுத்துக்கிட்டேங்க. பட் இருந்தாலும் ஒரு ஸ்கூல் ஓப்பன் பண்ண போகிறாங்க, பசங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குற யாருக்குனாலும் ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு தெர்மோ ஃப்ளாஸ்க், ரெண்டு வாட்டர் பாட்டில் செட்டு சேர்ந்ததுங்க. நான் இந்த கலர் தான் எடுத்துக்கிட்டேன். க்ரீனும் பர்பிளும் எடுத்துக்கிட்டோம். பர்பிள் ஹஸ்பண்ட் வச்சுக்கிட்டாங்க, நான் க்ரீன் வச்சுக்கிட்டேன். ஸோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கேப் வந்துட்டு நம்ம அப்படியே தண்ணி குடிக்கிற மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து ஸ்ட்ரா மாதிரி உறிஞ்சி குடிக்கிற அந்த இதில் இருக்குங்க. தண்ணி வந்து வார்மாக வச்சிங்கன்னா அப்படியே இருக்கும், கோல்டாக வச்சிங்கன்னா அப்படியே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு தெர்மோ மாதிரி வாட்டர் பாட்டில்ஸும் தெர்மோ ஃப்ளாஸ்க்கும் நான் ரொம்ப நாளாக தேடிட்டே இருந்தேன்.
ஃப்ளாஸ்க்கு.
ஸோ அது வந்து எனக்கு இந்த டைம் நான் Costco shopping போகிறப்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இப்போ வந்து ஸ்கூல் ஓப்பன் பண்ண போகிறாங்க, யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்னு சொல்லிட்டு தான் அந்த பாட்டை மட்டும் ஷேர் பண்ணுங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் ட்ரெஸ்ஸும் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதோட வீடியோ கிளிப்ஸை வந்து நான் நெக்ஸ்ட் அப்கமிங் லாங் வீடியோவோட அட்டாச் பண்ணி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. என்னென்ன ட்ரெஸ்ஸஸ் எடுத்திருந்தேன், அதோட ப்ரைஸ் இந்த மாதிரி இருந்தது, ஒர்த்தா இல்லையா அப்படின்னு நான் ஷேர் பண்ணுறேன். அதனால் உங்களுக்கு Costco shopping வீடியோனா ரொம்ப பிடிக்கும், அதுவும் ட்ரெஸ் எடுக்கனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு கரெக்டாக ரீச் ஆகுங்க. டைம் நான் வந்துட்டு Gardening பண்ணும்போது மணி பிளான்ட்டும் வாங்கிட்டு வந்து நான் வச்சுருந்தேன். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு. அது இப்போ கொஞ்சம் நல்லாவே வளர்ந்துட்டுங்க. அதில் ஒரு ரெண்டே ரெண்டு பீஸை கட் பண்ணி எடுத்துட்டு அகெயின் ஒரு ரீக்ரோத் பண்ணுறதுக்காக ஒரு கப்பில் இப்போதைக்கு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எடுத்து பண்ணிகிட்ருக்கேன்.
இருக்கேன்.
Gardening பண்ணும்போது வாங்கிட்டு வந்திருந்த மண் ஃபுல்லாக காலி ஆயிடுச்சுங்க. இன்னொரு கம் மண் வந்து கடையில் போய் வாங்க தான் செய்யணும். வால்மார்ட் போகிறப்போ வாங்கிக்கலாம். இப்போதைக்கு கொஞ்சம் மோண்டி இருக்குங்க. கப்பில் வந்துட்டு செட் பண்ணுற அளவுக்கு ஒரு கொஞ்சம் மோண்டி மண் மட்டும்தான் என்கிட்ட இருக்குது. சரியா, அதை செட் பண்ணிடலாம். செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கிச்சனுக்குள்ளவே வந்தேன்.
பிளான்
பிளான்ட்லேருந்து ரெண்டே ரெண்டு பீஸ் ஆஃப் ஸ்டெம்மை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக இன்றைக்கி மதியம் வந்து லஞ்சுக்கு பண்ணியிருந்த அந்த முட்டை தோலை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து கொஞ்சம் க்ராஷ் பண்ணிவிட்டு நான் எடுக்கிற அந்த பாட்டில் மண் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அந்த முட்டைத்தோலும், மண் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் முட்டைத்தோலும் போட்டுட்டு நம்ம வந்துட்டு கட் பண்ண அந்த ஸ்டெம்மை வந்து உள்ளே வந்து வச்சிடலாம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோத் ஆக ஆரம்பிக்கும். எப்படி தான் க்ரோத் ஆகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு நோட் பண்ணியிருக்கேன். இந்த ஃபர்ஸ்ட்டு ஒரு ஒன் மந்த்துக்கு கப்பில் செட் பண்ணுவோம். ஏன்னா நான் கடைக்கு இன்னும் போகலைங்க. டார்கெட் வால்மார்ட் அந்த சைட் போகும்போது மண்ணோடு சேர்த்து ஒரு குட்டி பாட்டும் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். நான் வாங்கிட்டு வந்த லாஸ்ட் டைம் Gardening பண்ணும்போது ஒரு பெரிய பாட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். பட் அது வந்து கிச்சனில் இருக்கிற அந்த ஸ்டாண்டில் வந்து செட் ஆக மாட்டுக்கு. இந்த டைப் ஆஃப் சாயில் தான் நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். எங்கள் america லையும் மண் வந்து காசு கொடுத்து தான் வாங்கணும். வீட்டிலலாம் தோட்டம் வைக்கிறோம் அப்படிங்கிறப்ப சொந்த வீடெலாம் இருந்ததுன்னா இன்னும் நல்லா பெரிய தோட்டமாக போடலாம். தோட்டம் அப்படின்னாலே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஆனால் அதோட ஒர்க்கு வந்து ரொம்ப அதிகங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணி பார்த்துட்டே இருக்கணுங்க. அதில் ஏதாவது ஒன்று கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா கூட நமக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. தக்காளி செடியில் வந்து நல்லா அழகழகாக குட்டி குட்டி தக்காளிலாம் வர விட ஆரம்பிச்சிருச்சு. பால்கனியில் என்னோடய Gardening வீடியோ பார்த்துருந்தவங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்க அந்த Gardening வீடியோ நான் பார்த்ததில்ல, எப்படி நீங்கள் Gardening பண்ணீங்க அப்படின்னு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோவோட லிங்க் வந்து இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேங்க. செக்இன் பண்ணி பாருங்கள். தக்காளிலாம் நல்லா அழகழகாக வந்துடுச்சு. நல்லா பெருசாக வரலங்க, பச்சை கலரில் குட்டி குட்டி தக்காளியாக பூலேருந்து தக்காளி வந்துருக்கிறதுக்கே அழகாக இருக்குங்க.
ஆக்கு
இங்கே மிஷிகனில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கு ரொம்ப வெயில் பயங்கரமாக அடிச்சிருச்சுங்க. அப்பா, இங்கே america வில் எங்கள் லொக்கேஷன் மிஷிகனில் பார்த்தீங்கன்னா வெயில் அடித்தா ரொம்ப ரொம்ப பயங்கரமாக அடிக்குங்க.
இந்தியாலலாம்
இந்தியாலலாம் எப்படி தான் கிச்சனில் நின்று சமைக்கிறீங்கன்னே தெரியலங்க. வேர்த்து வேர்த்து தான் ஓடுது அப்படிங்கிற மாதிரி. இங்கே வந்து சென்ட்ரலைஸ்ட் ஏசி தான், ஃபுல்லாக ஏசி போட்டுடலாம். போட்டோன்னா நம்ம அங்கே வெளியே வெயில் அடித்தாலும் அந்த ஒரு ஃபீல் உள்ளே இருக்காது. பட் இருந்தாலும் நாங்கள் வந்து எப்போயுமே ஏசி போட்டு இருப்போம்லாம் நான் சொல்லவே மாட்டேங்க. மதியம் வந்து பசங்க கொஞ்ச நேரம் தூங்குவாங்க, ஒரு ஒன் ஹவரோ ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸோ அந்த டைம் மட்டும் அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அவங்க தூங்கட்டும்னு மட்டும்தான் நான் ஏசி ஆன் பண்ணி விடுவேன். மற்ற டைம் வந்து நாங்கள் ஏசி ஆன் பண்ண மாட்டோம், அப்படியே மேனேஜ் பண்ணிடுவாங்க. நைட்டு படுக்கும்போது போடுறதோட சரி.
அதோ போகின்றது காணல் மேகம், மழையை காணவில்லையே.
கிளைமேட் கூட ஓகேங்க. இந்த பசங்களை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வச்சு மேனேஜ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு தான் சொல்லணும். எதனால அப்படின்னா, இப்போ நம்ம ஊர்லலாம் சம்மர் ஹாலிடேஸ்லாம் விட்டுட்டாங்க அப்படிங்கிறப்ப நல்லா வெளியே போய் பயங்கரமாக விளையாடுவோம். ஈவினிங் வந்து வீட்டுக்கு வரோம், நைட்டு வரோம் அப்படிங்கிறப்ப படுத்தோடனே தெரியாத அளவுக்கு டயர்ட்னஸில் நல்லாவே தூங்கிடுவோம். ஆனால் இங்கே அப்படி கிடையாதுங்க. ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் தான் நம்ம வெளியே விளையாட முடியும். அதுவும் அதுக்குன்னு ஒரு பார்க் இருக்குது, அங்கே போய் கிட்ஸ் பார்க்குன்னு இருக்குது, அங்கே போய் கொஞ்ச நேரம் விளையாட விடலாம். ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா மார்னிங் எயிட் தேர்ட்டிக்கு ஆஃபீஸ் போயிட்டாங்கன்னா செவன் ஓ கிளாக் தான் பேக் அகெயின் வீட்டுக்கு வருவாங்க. ஸோ மார்னிங்லேருந்து அந்த ஒரு செவன் ஓ கிளாக் வரைக்கும் பசங்க கூட நான் தான் இருக்கணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அப்புறம் வந்துட்டு விளாக் எடுக்கணும். ஸோ எல்லாமே என்கேஜாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பசங்களையும் என்கேஜாக வச்சுக்கிறதுக்காக அவங்களோட உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசி கொஞ்சம் கடியாக தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும், ஷார்ட்டாக சொல்லணும்னா. இல்லைன்னா எல்லோரும் சேர்ந்து ஒரே ஓட்டமாக ஓடிடுவோமா தெரியாது. இது கொஞ்சம் வீட்டுக்குள்ளே இருக்கிறது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு ட்ரிப்பு போகலாமே. சம்மரில் எப்போயுமே இங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே இருந்து எவ்வளோ நேரம் தாங்க இருக்க முடியுங்கிற மாதிரி சம்மர் டைமில் தான் வெளியே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. சூரியன்னா நம்ம மேலே படணும் அப்படின்னா இந்த மாதிரி வெளியே எங்கேயாவது ட்ரிப்பு போனால் தான் உண்டு இங்கே america வில் அப்படிங்கிற மாதிரி சம்மரில் ட்ரிப்பெல்லாம் கிளம்புவாங்க. நான் ட்ரிப் போனேன் அப்படின்னா விளாகில் உங்கள் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேங்க. பிளான் இருக்குது, பட் எக்ஸிக்யூட் பண்ணும்போது நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ஆல்மோஸ்ட் நான் ஃபினிஷ் பண்ணிட்டேங்க. பிளான்டிங் பண்ணியாச்சு. ஒரு குட்டியாக ஒரு லீஃப் இப்போ தான் வளர்ந்து வராங்க. ஸோ பார்க்கலாங்க, நான் வச்சுருக்கேன் எப்படி வராங்க அப்படின்னு பார்க்கலாம். அடுத்த பாட்டுக்கு மாற்றும் போது இதில் மொத்தமாக ஒரு ரெண்டு லீஃப் பெருசாக இருக்குது, ஒரு குட்டியாக ஒரு லீஃப் இப்போ தான் வளர்ந்து வராங்க. ஸோ ஒரு பெரிய பாட்டுக்கு மாற்றும் போது எவ்வளோ வளர்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். லாஸ்ட் டைம் நான் வந்துட்டு ஸ்னேக் பிளான்ட் இன்டோர் பிளான்ட்லேருந்து கொஞ்சமாக பீஸை கட் பண்ணி கிச்சன்லேயே வைக்கலாம் டெக்கருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருந்தேங்க. தண்ணி வந்து ஒரு டூ டேஸ் ஒன்ஸ் வந்து மாற்றணும் போல். அது வந்து எனக்கு தெரியல, நான் நோட் பண்ணவே இல்லை, தண்ணியை நான் சேஞ்ச் பண்ணவும் இல்லை. அதனால அந்த ஸ்டெம்ஸ் வந்து வளரவே இல்லை, அதில் ரூட்டும் விடலைங்க. நான் கட் பண்ணி வச்சிருந்த ஸ்டெம் அப்படியே கொஞ்சம் அழுகிடுச்சிங்கிற மாதிரி அதை நான் ஃபைனலாக கீழே தான் போட்டேன். ஸோ அதனால் தண்ணியில் வளர வைக்கிறது எனக்கு சரியாக வரலை. அந்த மெத்தட் எனக்கு தான் சரியாக தெரியலையா என்னன்னு தெரியல. பெட்டர் வந்து நம்ம மண்ணிலே வளர வச்சிடலாம், நமக்கு அதுதான் சரியான சொல்யூஷனாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் அந்த டைம் மண்ணுக்கு சேஞ்ச் பண்ணி ரெண்டு பீஸ் ஆஃப் ஸ்னேக் பிளான்ட்டை வந்து வாங்கினேங்க. அமேசானில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த மணி பிளான்ட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ டாலர்ஸ் போட்டிருந்தாங்க. ரெண்டே ரெண்டு லீஃப் தான் இருந்தது. இப்போ கொஞ்சம் நல்லா வளர்ந்துருச்சு. இது வந்து இன்டோர் பிளான்ட் மாதிரி வீட்டுக்குள்ளே வச்சு தான் வளர்க்கணுங்க. இந்த பிளான்ட்டுக்கு மேலே ஒன்று இருக்குது பார்த்தீங்களாங்க, அது எனக்கு கிஃப்டாக வந்தது.
நான் சொல்கிறேங்க வீடியோஸில், அப்கமிங் வீடியோஸில் யார் ஷேர் பண்ணாங்க, அது எப்படி என்னென்ன பிளான்ட்லாம் சேர்ந்து இருக்குது. ஒரு மூணு பிளான்ட்டு சேர்ந்து இருக்குதுங்க. அதுவுமே இன்டோர் பிளான்ட்டாக வச்சு வளர்த்துட்ருக்கேன்.
அமேசானோட
என்னோட நான் வாங்கின அந்த லிங்க்கை வந்து இங்கே ஸ்க்ரீன்ஷாட்டில் இப்போ ஷேர் பண்ணுறேங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அதில் போய் ஆர்டர் பண்ணிக்கோங்க. அவங்க வந்து அனுப்பும்போதே நல்லா வளர்ந்துருந்த மாதிரி ஒரு ரெண்டு ஸ்டெம்மை அனுப்புனாங்கங்க. அதை தான் நான் கட் பண்ணி கட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பிளான்ட் மாற்றினேங்க. ஒரு ஃபைவ் மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பிளான்ட்டுக்கு மாற்றினேன் கட் பண்ணி. அதுவே வளர ஆரம்பிக்குங்க ரூட்டு விட்டு. இப்போ ரெண்டு வாங்கியிருக்கோம் அப்படின்னா அதுலேருந்து ஒன்று ரூட்டு விட்டு வளர ஆரம்பிக்கும். அப்புறம் அந்த செடியில் வந்து வளர்கிறதுக்கு இடம் பத்தலைன்னு சொல்லிட்டு அதை உடச்சி அப்புறம் இன்னொரு செடிக்கு மாற்றினேன். இந்த மாதிரி நான் ஒரு ஒன் இயராக மாற்றி மாற்றி தான் வீட்டுக்குள்ளே வந்து சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி வச்சேங்க. இப்போ எப்படி நம்ம மணி பிளான்ட் வந்துட்டு வாங்கிட்டு வரும்போது மொத்தம் ஒரு மூணே மூணு லீஃப்ஸ் தான் இருந்தது. அதுலேருந்து இப்போ கட் பண்ணி நான் ஒன்று வச்சுருக்கேன்ல, இது வருமானு எனக்கு தெரியலைங்க. வந்துருச்சு அப்படின்னா I am so happy அப்படின்னு தான் சொல்லுவேன். தண்ணியில் எனக்கு கரெக்டாக வளர வைக்க தெரியல, அதனால நான் மண்ணில் ட்ரை பண்ணி கிச்சனில் வச்சுருக்கேங்க. என்னோடய எல்லா ஷார்ட்ஸ்லேயும் பாருங்கள், பேக்கில் அது எப்படி வளருதுன்னு நம்ம பார்க்கலாங்க.
இந்த பூமியே பூவனம் எந்தன் பூவிதழ்.
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க. நான் வந்து எவ்ரி லாஸ்ட்டு ஒரு ஒன் இயராக பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி எவ்ரி மந்த்து வந்து ஒரு three to four months once வந்து இதை நான் பண்ணி ரெடி பண்ணி வச்சுப்பேன். நான் எப்படி வந்து ரெடி பண்ணி வச்சுப்பேன், அதை எப்படி ஸ்டோர் பண்ணுவேன் இங்கே பக்குவமாக, அதை எப்படி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. கண்டிப்பாக டைட்டில் பார்த்தனால உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, இப்போ வந்து நான் உங்கள் கூட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, ஹெல்த்தி hair growth oil தான் ரெடி பண்ண போகிறோம். நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குங்க, என்ன தேய்ச்சிட்டா நல்லா முடி வளர்ந்துரும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு வந்து பர்ஃபெக்டாக சொல்ல தெரியல. நம்மளோட ஜீனும் இருக்குது, நம்மளோட பேரண்ட்ஸ் ஆன்செஸ்டர்ஸ் அவங்களுக்கு எப்படி முடி இருக்குதோ அந்த பேசிஸில் தான் நமக்கு இருக்கும். அதையும் தவிர்த்து நம்ம டெய்லி அன்றாட லைஃப்பில் என்ன டைப் ஆஃப் ஃபுட் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதும் நமக்கு முக்கியம். அது மட்டும் இல்லாமல் ஏஜ் எல்லாமே சேர்த்து மிக்ஸ்டாக தாங்க, டீப்பாலாம் போக வேணாங்க.
ரொம்ப
ஹெல்த்தியாக ஒரு hair growth oil ready பண்ணி லைஃப்பில் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குங்களங்க, அது போதுங்க அப்படிங்கிற மாதிரி தான். ஒரு டீஸ்பூன் ஆஃப் கருஞ்சீரகம் எடுத்துக்கிட்டேன், ஒரே ஒரு பீஸ் ஆஃப் கார்லிக், அப்புறம் ரெண்டுலேருந்து மூணு க்ளவுஸ், அப்புறம் ஒரு கை நிறைய கருவேப்பிலை, அப்புறம் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சதுன்னா பூ வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பூ எடுத்துக்கோங்க.
செம்பருத்தி
எனக்கு இங்கே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது, நான் கடையிலேருந்து தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ட்ரை
ஹைபிஸ்கஸ் அலையை நல்லா கழுவி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு டைம் வாஷ் பண்ணிக்கோங்க, போதுங்க. அப்புறம் ஒரு பெரிய நெல்லிக்காய் எல்லாமே நான் போடுற குவான்டிட்டி தான் நான் எடுத்துக்கிட்டேங்க. வெங்காயம் மூணுலேருந்து நாலு எடுத்துக்கோங்க.
நீங்கள் எடுக்கும்போது கொஞ்சம் தோலை சீவி எடுத்துக்கிட்டாலும் பெட்டர் தான். இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி தான் போட போகிறோம்.
போகிறோம்.
தோட்டத்தில் வளர்ந்த பன்னீர் ரோஸுங்க, அவ்வளோ அருமையாக மணக்குது. அந்த ரெண்டு பன்னீர் ரோஸையும் சேர்த்து தான் நம்ம எண்ணெயில் போட்டு காய்ச்ச போகிறோம். ரெண்டே ரெண்டு பன்னீர் ரோஸ் எடுத்திருக்கேங்க. எல்லாம் ஒரு ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிவிடுங்க. தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாதுங்க. இன்றைக்கி நான் ஒரு கடாய் மாதிரி எடுத்திருக்கேன். இரும்பு கடாயும் எடுத்திருக்கேன், நார்மலாக யூஸ் பண்ணுற வடை சட்டி கடாயும் எடுத்திருக்கேங்கிற மாதிரி ரெண்டுலேயும் தனித்தனியாக நான் உங்களுக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டுறேன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு. முருங்கைக்கீரையும் ஒரு கை எடுத்துக்கோங்க.
வீட்டு
பக்கத்தில் இருக்க எல்லா கிராசரிஸ்லேயும் நான் செக் பண்ணிட்டேங்க. எனக்கு வந்துட்டு மருதாணி கிடைக்கவே இல்லை. மருதாணி கிடைச்சதுனாலும் ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு கை ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. அதுவும் ரொம்ப நல்லது. நம்ம எண்ணெயில் சேர்த்து காய்ச்சும் போது எனக்கு அது இங்கே கிடைக்கலங்க. இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா பிளெண்ட் பண்ணிடலாம் மையா. தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. நீங்கள் ஆலிவிரா போட்டிருக்கனால அதுவே நல்லா பிளெண்ட் ஆகிடுங்க. வந்து இங்கே காயில் அடுப்பு அப்படிங்கிறனால நான் எல்லாமே சிம்மில் வச்சு தாங்க பண்ணிடுவேன். ஏன்னா எண்ணெய் வந்து சிந்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இரும்பு கடாய் எடுக்கும்போது கொஞ்சம் சீக்கிரமாகவே சூடு மாதிரி கடாயில் தான் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க.
ஆயிரும்.
உங்ககிட்ட நார்மல் பாத்திரம் இருந்தால் கூட நீங்கள் அதுலேயும் யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்துட்டு நல்லெண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் எங்க சிம்மில் வச்சு எல்லாமே பண்ணுங்கங்க.
எடுத்திருக்கேன்.
நம்ம கடையில் பேக்டாக ஒவ்வொன்றும் வாங்கும்போது எண்ணெய்லாம் ரொம்ப காஸ்ட்லி. நானும் ரொம்ப நாளாக கடையில் தாங்க அமேசானில் தான் ஆர்டர் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் இப்போ கொஞ்சம் டைம் இருக்குல்ல, நம்மளே நமக்கு தேவையானதை ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ ஒரு ஒன் இயராக பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஸோ எப்படி ஸ்டோர் பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் பிளெண்ட் பண்ணிகிட்ருக்கேன் இல்லைங்க. பிளெண்ட் பண்ணதை எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஆட் பண்ணிடுங்க. நான் ரெண்டு கடாய் வச்சு உங்களுக்கு அடுப்பில் டிஃப்ரென்ஷியேட் காட்டியிருக்கேன். ஏன்னா இரும்பு சட்டியில் பண்ணும்போது டக்குன்னு சூடாயிரும்.
நம்ம
சூடானதும் நம்ம இரும்பு சட்டியில் வச்சுருக்கிறதுல இப்போ நான் வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்ததை ஊற்றுறேன் பாருங்களேங்க. டக்குன்னு பொங்கி ஒரு சட்டி வச்சுருக்கேன் இல்லைங்க, அதுலேயும் நல்லெண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன்.
ஈரோங்க.
அது வந்து சூடாகிறதுக்கு முன்னாடியே இப்போ நான் ஊற்ற போகிறேன். பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்க பிளெண்டரில், அதை வந்து நான் எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடியே ஊற்றிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும். நான் இப்போ தான் அடுப்பவே ஆன் பண்ண போகிறேன். சிம்மில் வச்சுருக்கேங்க. சிம்மில் வைக்கும்போது இது வந்து இரும்பு சட்டியும் கிடையாது, அதனால் கொஞ்சமாக ஸ்லோவாக தான் ஹீட் ஆகும், பொங்கவே பொங்காதுங்க. எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடியே ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். சிம்மில் வச்சு பண்ணுறனால ஒரு nearly one hour one hour to one hour twenty minutes pole time எடுத்துக்கும். நீங்கள் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒன்ஸ் வந்து எவ்ரி டைம் வந்து நீங்கள் லைட்டாக கிண்டி கிண்டி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க கலர் சேஞ்ச் ஆகும். நீங்கள் கொஞ்சம் கூட அடுப்பை வந்து கூட்டவே கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பபிள்ஸ் விடுதுலங்க. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து க்ரீனிஷ் கலர்லேயே இருக்கும். அப்போவே நீங்கள் எடுத்து ஊற்றிடக்கூடாது, ஏன்னா அது ரொம்ப நாளைக்கு வராது.
அப்புறம் அந்த க்ரீனிஷ் கலர்லாம் போய் டேர்ன் ஆகி கலர் வந்து பிளாக்காக மாறுங்க. அந்த டைமில் தான் உங்களுக்கு அந்த அந்த செடிமெண்ட் ஆயிரும். அந்த சட்டிக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து இப்போ வந்துட்டுருக்கு, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அந்த க்ரீனிஷாக இருக்குல்லங்க, இன்னும் இது வந்து இன்னும் வரலை. இந்த வீடியோ அப்படியே பார்த்துட்டே வாங்க. நான் கடைசி அந்த ஃபைனல் எண்டு வரைக்கும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன் எந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு க்ரீனிஷாக இருக்குங்க, அப்புறம் அந்த அந்த க்ரீனிஷ் எல்லாம் எண்ணெயில் போய் கொஞ்சம் இறங்கும். பார்த்தீங்கன்னா இன்னும் திரண்டு திரண்டு இருக்குது, இன்னுமே வரலை. இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டலாக பபிள்ஸ் எல்லாம் கொஞ்சமாக அடங்க போகிற ஒரு கன்சிஸ்டன்சி வந்துட்டுருக்கு. நான் இந்த டைப் ஆஃப் கோகோனட் ஆயில் தான் யூஸ் பண்ணேங்க. நான் வெர்ஜின் கோகோனட் ஆயில் வந்து இங்கே ஹோல் ஃபுட்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். இந்த பேக் வந்து நான் ஒரு டூ பீஸ் எடுத்துகிட்டு வந்தேன். ஒன்று வந்து நான் வந்து எண்ணெய் ரெடி பண்ணுறதுக்காக ஊற்றிருக்கேன், இன்னொன்று வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கேன். எதனாலன்னு சொல்கிறேங்க. இப்போ எண்ணெய் பார்த்தீங்கன்னா பபிள்ஸ் கொஞ்சமாக அடங்கியிருக்கு, கலர் வந்து கொஞ்சம் பிளாக்காக மாறியிருக்கு. அந்த சட்டியை சுற்றி பார்த்தீங்கன்னா பிளாக்காக இருக்கும். எண்ணெயில் எக்ஸ்ட்ராக்ட்லாம் இறங்கி வருங்க. அப்புறம் அதோட அந்த செடிமெண்ட் அந்த பிளாக்காக இருக்கிறது எல்லாமே படிஞ்சு சட்டிக்கு கீழே போயிடும். அப்புறம் மேலே வந்து உங்களுக்கு தனியாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருங்க. அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் நீங்கள் ஆஃப் பண்ணணும். உங்களுக்கே தெரியும், நீங்கள் வீடியோவை என்னோடய வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் நீங்கள் அப்படியே பார்த்து பர்ஃபெக்டாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக கிடைக்குங்க. இதை வந்து நான் எப்படி யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரௌண்ட் ஒரு எங்களுக்கு எனக்கு வந்து ஒரு ஒன் ஹவர் தேர்ட்டி மினிட்ஸ் போல் ஆகிடுச்சு. இந்த மாதிரி வந்துடும், அப்படியே எண்ணெய் மேலே வந்துடும், அதோட இதெல்லாம் கீழே போயிருங்க. ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் ஒரு சில டைம்லாம் பார்த்தீங்கன்னா நான் அப்படியே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படியே விட்டுருவேன். மறுநாள் காலையில் என்ன பண்ணுவேன்னா, ஒரு துணி காட்டன் துணியில் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு சலவையில் தான் ஃபில் பண்ண போகிறேங்க. ஃபில்டரில் ஃபில் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் அப்படியே டேரெக்டாக யூஸ் பண்ணிடக்கூடாது. அதை வந்து ஒரு ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறமா ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி நாங்கள் ஃப்ரோசனில் போட்டு வச்சுப்பேன். ஃப்ரோசனில் போட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போ தேவையோ தேவையான அந்த அளவு வந்து கரெக்டாக எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப நாளைக்கு வரும், ஒன் இயர் வரைக்கும் வரும் ஃப்ரோசனில் போட்டிங்கன்னா. இப்போ வந்து நான் வந்து அப்படியே அதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் டேரெக்டாக தலையில் அப்ளை பண்ணிடக்கூடாதுங்க. இப்போ நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பாக் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதாவது இப்போ வந்து நீங்கள் ஒரு கப்பு இதில் எடுத்து யூஸ் பண்ணுறீங்கன்னா ஈக்குவல் ரேஷியோவில் தேங்காய் எண்ணெய் கலந்துக்கணுங்க. தேங்காய் எண்ணெய் ஒரு கப்புனா இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி தனியாக பிரித்து வச்சுருக்க இந்த எக்ஸ்ட்ராக்ட் எண்ணெய் ஒரு கப்பு, அந்த மாதிரி ஒன் is to one ரேஷியோவில் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் இருக்கும். அது மாதிரி நிறையா பேர் பார்த்தீங்கன்னா எண்ணெயை வந்து ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து அப்படியே தலையில் சேர்த்து தேய்ச்சி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். இப்போ நீங்கள் நைட்டு எண்ணெய் தேய்க்கிறீங்க அப்படிங்கிறப்ப மார்னிங் வந்து ஷாம்பு பண்ணிடலாம்.
ஸோ ஆல்ரெடி நம்ம ஹேரில் வந்து ஒரு எண்ணெய் கன்சிஸ்டன்சி இருக்கும். ஸோ நம்ம வந்து அதுக்கு மேலே ரொம்பலாம் அப்ளை பண்ண தேவையில்லைங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் ஒப்பீனியன் இருக்குங்க. என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவிலேருந்து தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஸோ இதை வந்து ஸ்டோர் பண்ணிடலாம். இதை நான் வந்து ஒரு பாட்டில் ஃபுல்லாக வச்சுருக்கேன் அப்படின்னா இதே குவான்டிட்டி ஆஃப் ஒன் பாட்டில் ஃபுல்லாக தேங்காய் எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிப்பேங்க. இல்லை நான் இப்போ வந்து ஒரே ஒரு குட்டி கிளாஸில் எடுக்கிறேன்னா எந்த கிளாஸில் வந்து இதை எடுக்கிறேனோ அதுக்கு ஈக்குவல் கிளாஸில் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துப்பேன். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் நான் யூஸ் பண்ணுவேங்க. இந்த மாதிரி லாஸ்ட் ஒரு ஒன் இயராக யூஸ் பண்ணுறோம். நானும் என் பசங்களும் நாங்கள் மூணு பேருமே சேர்ந்து தாங்க யூஸ் பண்ணுறோம். நான் வந்து ஒன்ஸ் பண்ணி வச்சேன், ஒரு சாட்டர்டே சண்டே அதுக்குன்னு ஒரு டைம் எடுத்து நான் என்ன பண்ணி வச்சுக்கிட்டேன் அப்படின்னா எனக்கு ஒரு சிக்ஸ் மந்த் வரைக்கும் வரும். Maximum six to five months வரைக்கும் வரும் அப்படிங்கிற மாதிரி தாங்க. நாங்கள்லாம் கொஞ்சம் மொழு மொழுன்னு எண்ணெய் தேய்க்கிற கேட்ட கேட்டகரி அப்படிங்கிறனால அமேசானில் எண்ணெய் வாங்கி முடியலங்க. ஸோ நானாக ட்ரை பண்ணேன், பட் அது ஒரு பர்ஃபெக்ட் சொல்யூஷனாக இருந்தது. அதுக்கப்புறம் ஓகே இதவே யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் அந்த வீடியோவை எடுத்தேங்க.
பண்ணுங்க.
பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீக் போடுற லாங் வீடியோவில் மீட் பண்ணலாம்.